மனிதரில் புனிதர் சென்ட் லிடோனஸ். ஆலிவர் பிளாங்கெட் ஒன்று நவம்பர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தில் பிறந்தார். முந்தைய வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர்கள் அவரது பிறந்த தேதியை நவம்பர் ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதில், ஆனால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்து ஒருமித்த கருத்து. லாஃப்க்ரூ கண்ட்ரிமித் அயர்லாந்தில் வசதி படைத்த பெற்றோருக்கு ஹிபர்னோ நார்மன் மூதாதையர்கள். ஜேம்ஸ் பிளங்கேட்டின் பேரன். ஏழாவது பரோன் கில்லின் இறப்பு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அவர் பிறப்பால் பல நிலம் சார்ந்த குடும்பங்களுடன் தொடர்புடையவர், அதாவது சமீபத்தில் பதவியேற்ற ஏர்லஸ் ஆஃப் ரோஸ்காமன், அத்துடன் நீண்ட காலமாக நிறுவப்பட்ட ஏர்லஸ் ஆஃப் ஃபிங்கால், லார்ட்ஸ் லூட் மற்றும் லார்ட்ஸ் டன்சானி. அவனது பதினாறாவது வயது வரை சிறுவனின் கல்வியானது டப்ளின் செயின்ட் மேரிஸின் மடாதிபதி பேட்ரிக் பிளங்கெட் மற்றும் ஃபிங்கிளின் முதல் ஏர்லான லூக் பிளங்கேட்டின் சகோதரனிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அவர் தொடர்ந்து அர்டாக் மற்றும் மீத் பிஷப் ஆனார். ஆச்சரியத்துவத்திற்கான ஆர்வலராக அவர் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழில் ரோமுக்கு புறப்பட்டார். ரோமானிய சொற்பொழிவாளர் தந்தை பியர் பிரான்சிஸ்கோ ஸ்கராம்பியன் பராமரிப்பில். இந்த நேரத்தில் ஐரிஷ் கூட்டமைப்பு போர்கள் அயர்லாந்தில் பொங்கிக் கொண்டிருந்தன. இவை அடிப்படையில் பூர்வீக ஐரிஷ் கத்தோலிக்கர்கள், ஆங்கில மற்றும் ஐரிஷ் ஆங்கிலிக்கர்கள் மற்றும் ஒழுங்கமைவாதிகளுக்கு இடையேயான மோதல்கள். ஸ்கராம்பி அயர்லாந்தின் கூட்டமைப்பு என அழைக்கப்படும் கத்தோலிக்க இயக்கத்திற்கு போப்பாண்டவர் பிளங்கட்டின் உறவினர்கள் பலர் இந்த அமைப்பில் ஈடுபட்டுள்ளனர். அவர் ரோமில் உள்ள ஐரிஷ் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டார் மற்றும் திறமையான மாணவராக நிரூபிக்கப்பட்டார். அவர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கில் ஒரு பாதிரியாரராக நியமிக்கப்பட்டார். மேலும் ஐரிஷ் ஆயர்களால் ரோமில் அவர்களின் பிரதிநிதியாக செயல்பட நியமிக்கப்பட்டார். இதற்கிடையில் அயர்லாந்தின் குரோம்வெல்லியன் வெற்றி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று வரை அயர்லாந்தில் கத்தோலிக்க மதத்தை தோற்கடித்தது. இதைத் தொடர்ந்து கத்தோலிக்க மதத்தின் பொது நடைமுறை தடை செய்யப்பட்டது மற்றும் கத்தோலிக்க மத குருமார்கள் தூக்கிலிடப்பட்டனர். இதன் விளைவாக பிளங்கெட் பல ஆண்டுகளாக அயர்லாந்திற்கு திரும்புவது சாத்தியமில்லை. அவர் ரோமில் இருக்க மனு செய்தார். மேலும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழில் இறையியல் பேராசிரியரானார். காமன்வெல்த் காலம் மற்றும் சார்லஸ் இரண்டின் ஆட்சியின் முதல் வருடங்கள் முழுவதும் ஐரிஷ் கத்தோலிக்க திருச்சபையின் நியாயத்தை வெற்றிகரமாக வாதாடினார். மேலும் பிரச்சார ஃபைட் கல்லூரியில் இறையியல் பேராசிரியராகவும் பணியாற்றினார். ஒன்பது ஜூலை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் பிரச்சார பைட் சபையில் அவர் ஐரிஷ் முதன்மையான அர்மாக் ஆர்ச் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். மேலும் முப்பது நவம்பர் அன்று Kent bishop Eugene Albert Count de Almond அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டின் ஆங்கில மறுசீரமைப்பு சகிப்புத்தன்மையின் அடிப்படையில் தொடங்கியதால் அவர் இறுதியாக ஏழு மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது அன்று மீண்டும் ஐரிஷ் மண்ணில் காலடி வைத்தார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியன்று பாலியம் அவருக்கு வழங்கப்பட்டது. அயர்லாந்திற்கு திரும்பிய பிறகு அவர் மத குருமார்களுக்கிடையே குடிப்பழக்கத்தை சமாளித்து இந்த குறைபாட்டை ஐரிஷ் பாதிரியரிடம் இருந்து அகற்றுவோம், அவர் ஒரு புனிதராக இருப்பார் என்று எழுதினார். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டில் ஃப்ரெடா பிரகடனத்திற்கு ஏற்ப தண்டனை சட்டங்கள் பனிரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரோமில் உள்ள Vatican City Pope Paul sixth அவர்களால் சென்ட் லிடோனஸ் திரு அவையாக உயர்த்தப்பட்டார். அயர்லாந்தின் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் பாதுகாவலரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.